வணக்கம். செல்வகுமாரின் விழிப்புணர்வு ஆய்வறிக்கை. பாரிஸ் பருவநிலை மாற்ற ஒப்பந்தம் அமெரிக்கா விலகியது. உலக வெப்பம் குறையுமா? உலக வெப்பம் அதிகரிக்குமா? தப்புமா உலகம்? எதிர்காலம் அமைய போகிற உலக வானிலை அமைப்பு எப்படி இருக்கும் ஒரு கண்ணோட்டம். அதாவது கடந்த நூற்றாண்டிலே, அதாவது 1900க்கு முன்பு இருந்த வெப்பத்தை பார்த்தீங்கன்னா மிக குறைவான சொற்பமான கார்பன் வெளியேற்றம், வெப்பம் அளவாக இருந்தது. சீரான வானிலை, 26.5 டிகிரி வெப்பம் கடல்ல சரியாக சீராக இருந்தது. 26.5 டிகிரி வெப்பம் சீராக இருக்கிற காரணத்தினாலே அது சீராக புயல்களை உருவாக்கியது, நிகழ்வுகளை உருவாக்கியது. ஏதோ 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 1 டிகிரி வெப்பம் உயர்ந்தாலும் அந்த ஒரு புயலோட அந்த ஒரு நிகழ்வோட மீண்டும் அந்த வெப்பம் தணிந்து விடும், மீண்டும் சீராகிவிடும். இப்படிப்பட்ட புவியோட வெப்பம் பல்வேறு தொழில் வளர்ச்சி காரணமாக தொழில் மாறி வரும், அதாவது மாறி வரும் உலகத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு நாடும் தன் விருப்பத்திற்கு கார்பன் வாயு வெளியேற்றத்தை செயல்படுத்தி எதிர்கால விளைவை ஏதும் சிந்திக்காமல் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளின் காரணமாக 1940க்கு மேல் கடுமையாக வெப்பம் உயரத் தொடங்கி, இதுல குறிப்பாக 1980லிருந்து வெப்பம் மேலும் உயர்ந்து 80லிருந்து குறைந்த பாடே இல்லை. 1980 விட 2000ல 1 டிகிரி வெப்பம் உயர்ந்தது. 2005ல, அதாவது 2021 விட 2022 மேலும் வெப்பம் உயர்ந்தது, 23 மேலும் உயர்ந்தது. 2024 1.5 டிகிரி செல்சியஸுக்கு மேல் வெப்பம் உயர்ந்து விட்டது. இதை கவனத்தில் கொண்டு 2015ஆம் ஆண்டு சற்றே விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டு உலக நாடுகளை ஏதோ ஒரு நாடு அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு தூண்டுகோலாக அமைந்து 200 நாடுகளை ஒன்று திரட்டி பருவநிலை மாற்றத்தை சமாளிப்பதற்கான தொடர்ச்சியான நடவடிக்கை வேண்டும். இதற்கு கார்பன் வெளியேற்றத்தை உடனடியாக குறைக்காவிட்டாலும் படிப்படியாக குறைக்கும் நடவடிக்கை நாம் மேற்கொள்ள வேண்டும். இதற்கு ஒட்டுமொத்த உலக நாடுகள் ஒன்றிணைந்து ஒரு தீவிர ஆலோசனை நடத்தி ஒரு முடிவை எடுக்க வேண்டும். அந்த முடிவை மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் செயல்படுத்த வேண்டும் என்று 2015ஆம் ஆண்டு பாரிஸிலே ஒன்று கூடி 200 நாடுகள் அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு பாரிஸ் ஒப்பந்தம் என்ற ஒப்பந்தத்தை ஏற்படுத்தினார்கள். அந்த அறிக்கையின்படி 19ஆம் நூற்றாண்டில் இருந்த அல்லது 20ஆம் நூற்றாண்டில் இருந்த வெப்பநிலையை நாம் மீண்டும் கொண்டு வர வேண்டும். ஏறிக்கொண்டிருக்கூடிய வெப்பநிலையை ஏறாமல் தடுக்க வேண்டும். படிப்படியாக இறங்கு முகத்திற்கு நாம் கொண்டு வர வேண்டும். இதற்கு வளிமண்டலத்தை நாம் காக்க வேண்டும். அதன் அடிப்படையில் வல்லரசு நாடுகள் தான் அதிகமான கார்பனை வெளியிடுகிறது. வளர வேண்டும் என்கின்ற முழு மூச்சான ஒரு போராட்டத்தில் ஒரு விடாபிடியாக இருந்த வல்லரசு நாடுகள் சற்றும் சிந்திக்காமல், கார்பனை கவனத்தில் கொள்ளாமல் அதிகப்படியான கார்பனை வெளியிட்டு உலகத்தை வெப்பமடைய செய்தது என்பது நிசத்தமான உண்மை. இந்த நிலையை உலக நாடுகள், வல்லரசு நாடுகள் அறிந்து உணர்ந்து அவர்கள் இனிமேல் கார்பன் வெளியேற்றத்தை ஏற்ற மாட்டோம், கார்பனை குறைப்போம் என்ற ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டு வரக்கூடிய ஆண்டுகளிலே படிப்படியாக கார்பன் வெளியேற்றத்தை குறைத்தல், ஒரு 50 60 ஆண்டு 100 ஆண்டுகளுக்குள் முற்றிலுமாக பழைய தொழில்துறைக்கு இயற்கையுடன் இணைந்த தொழிலை ஏற்படுத்துதல், இயற்கைக்கு மாறாக எதையும் செய்யாமல் இருத்தல், அதற்கு அதாவது பெட்ரோலியம் போன்ற பொருட்களுக்கு மாற்றாக மின்சாரத்தை பயன்படுத்துதல், மின்சார உற்பத்தியை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியிலிருந்து உற்பத்தி செய்தல், அதாவது சூரிய ஒளியிலிருந்தும் காற்றாலை மூலமாகவும் அதே போல நீர் மின்சாரமாகவும், அதாவது காயில் சுத்த வைக்கணும், அவ்வளவுதான். அதுக்கு போய் நிலக்கரியை எரிச்சு அதிலேருந்து நீராவியை ஏற்படுத்தி நீராவியை ஒரு பைப்பு வழியாக ஓட வச்சு அந்த நீராவியோட விசையின் காரணமாக ஒரு ஃபேனை சுத்த வச்சு ஒரு காயிலை சுத்த வச்சு மின்சாரம் உற்பத்தி செய்வதற்கு பதிலாக கரியை எரித்து கார்பனை வெளியிட்டு மின்சார உற்பத்தி செய்வதற்கு பதிலாக இயற்கையாக கிடைக்கக்கூடிய காற்றாலைகளில் காற்றை பயன்படுத்தி மின் உற்பத்தி செய்தல், சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய அந்த சக்தியை பயன்படுத்தி சூரிய தகடுகளை பயன்படுத்தி மின் உற்பத்தி செய்தல், நீர் மின்சாரம், அதாவது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நீரிலே ஒரு ஃபேனை வச்சு சுழல செய்து அதிலிருந்து காயிலை சுற்ற வச்சு மின் உற்பத்தி செய்தல். நமக்கு தேவை காயில் சுற்ற வேண்டும். காயில் சுற்றுவதற்கு வழி எவ்வளவோ இருக்கிறது. கடல் அலை இருக்கிறது, நீர் இருக்கிறது. ஒரு அணையிலிருந்து திறக்கப்பட விட்டிருக்கக்கூடிய தண்ணீர் வழிநெடுகிலும் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. வழிநெடுகிலுமே கார் நம்முடைய ஃபேனை வைக்கலாம். அருவியில 1000 இடத்துல கூட வைக்கலாம். சோக் பால்ஸ்ல பார்த்தீங்கன்னா எங்கும் நிறுவலாம். அவ்வளவு உயரமான அருவியில நிறுவலாம். இப்படிப்பட்ட அருவி நயகராக இருக்கிறது. உலகத்துல பல்வேறு இடங்கள்ல அருவிகள் இருக்கிறது. இந்த அருவிகள்லேயே நாம இயற்கையை கண்டு ரசிக்க மட்டுமே நாம் அருவிகளை பயன்படுத்துகிறோம். அந்த அருவியை மின் உற்பத்திக்கு ஏற்ற வகையில நாம் அதை செயல்படுத்தலாம். அப்படி அது மட்டுமல்லாமல் காற்றாலைகள், சூரிய மின்சக்தி என்று ஏகப்பட்டது இருக்கிறது. பூமிக்கடியில் இருக்கக்கூடிய கார்பன் வாயுக்களை, அதாவது கேஸையும் நிலக்கரியையும் பெட்ரோலியத்தையும் நாம எடுத்து அதை எரித்து கரியாக்கி காற்றை மாசுபடுத்தி ஓசோனை ஓட்டையாக்கி ஓசோன் அடர்த்தி குறைந்த அல்ட்ரா வயலட், அதாவது அகச்சிவப்பு புறவோதா கதிர்களை வடிகட்டாமல் பூமிக்கு அனுப்பி பூமி வெப்பமடைய, கடல் வெப்பமடைய, கடல் வெப்பத்தை கடல் சேமித்து வைத்துக் கொள்ள, கடல் நீரோட்டம் வலுப்பெற, புயல்கள் உருவாக, பருவநிலை மாற்றங்கள் ஏற்பட எல்லாமே சாதகமாக அமைகிறது. இதற்கு மாற்றாகத்தான் பேட்டரி கார் பயன்படுத்துதல், இப்படி என்று எரிசக்தியை மாற்றுதல். ஆக இது இந்த ஒப்பந்தத்தில் அமெரிக்காவும் கையெழுத்திட்டது, 200 நாடுகள் கையெழுத்திட்டது, உலக நாடுகள் பல்வேறு வல்லரசுகளும் கையெழுத்திட்டது, இந்தியாவும் கையெழுத்திட்டது. ஆனால் இப்பொழுது பல நாடுகள் மனசாட்சிப்படி கார்பனை குறைத்துக் கொண்டிருக்கிறது. இந்தியாவும் மனசாட்சிப்படி கார்பனை குறைத்துக் கொண்டிருக்கிறது. மாநகரங்களிலே மின்சாரத்தால் இயங்கக்கூடிய பேருந்துகள், கார்களை தற்பொழுது பேட்டரியால் இயங்கக்கூடிய கார்கள், பச்சை வண்ண நம்பர் பிளேட் இருக்கும். இந்த கார்கள் எல்லாம் அதிகமாக உற்பத்தி செய்தல், வரக்கூடிய ஆண்டுகளில் முழுமையாக பெட்ரோல் மற்றும் டீசல் கார்களை விலக்கி கொண்டு அது பேட்டரி கார்களை பயன்படுத்துதல் என்று பல்வேறு முயற்சிகளில் படிப்படியாக என்ற அந்த தீர்மானத்தின்படி மனசாட்சிப்படி இந்தியா இறங்கி இருக்கிற நிலையில, உலக நாடுகளும் இறங்கி இருக்கிற நிலையில, அமெரிக்கா நாட்டின் கடந்த ஜனாதிபதி ஜோ பைடன் கூட தொடர்ந்து அதை செய்து வந்து கொண்டிருந்த நிலையில திடீரென்று அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கூடிய பொருளாதார வீழ்ச்சி, அங்கே இருக்கக்கூடிய உலக நாடுகளின் அந்த கார்பன் வெளியேற்றத்தை குறைப்பதற்காக எடுக்கப்பட்டிருக்கூடிய நடவடிக்கையும் பொருளாதார வீழ்ச்சியாக இருக்கலாமோ? இப்படிப்பட்ட பல்வேறு காரணிகளை கண்டுபிடித்து, அதாவது ஒரு 10க்கு மேற்பட்ட காரணங்களை கண்டுபிடித்து அதில் ஒரு காரணமோ நம்முடைய கார்பன் வாயு வெளியேற்றத்தை குறைத்தல் என்ற நடவடிக்கையும், அமெரிக்க நிலத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய பெட்ரோலியத்தை எடுக்காமல் விடுதல், ஏற்றுமதியை குறைத்துக் கொள்ளுதல், பெட்ரோலிய உற்பத்தியை குறைத்தல், பெட்ரோலிய ஏற்றுமதியை குறைத்தல், இவையெல்லாம், அதாவது அமெரிக்கா நிலத்தடியில் இருக்கக்கூடிய பெட்ரோலியத்தை எடுக்காமல் விட்டது போன்றவையெல்லாம் அமெரிக்கா பொருளாதாரத்திற்கு ஒரு இழப்பு ஏற்பட்டிருப்பதாக தற்பொழுது பதவியேற்றக்கூடிய மரியாதைக்குரிய டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் முடிவெடுத்து இனிமேல் கார்பன் வெளியேற்றத்தை குறைப்பேன் என்கின்ற முடிவிலிருந்து பின்வாங்குவேன், பாரிஸ் 2015 ஒப்பந்தத்திலிருந்து பின்வாங்குகிறேன், வெளியேறுகிறேன் என்கின்ற அறிவிப்பு என்பது உலக நாடுகளை அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய அதாவது சுற்றுச்சூழல் ஆர்வலர்களையும் எதிர்காலத்தில் உலகம் கடுமையான ஒரு வானிலை மாற்றத்தால் இயற்கையின் இடர்பாடுகள், அதாவது கட்டுக்கடங்காத ஒரு திடீரென்று கட்டுப்படுத்த முடியாத ஒரு இயற்கை பேரிடர்களை சந்திக்கக்கூடிய நிலைக்கு அதாவது நம்முடைய ஒட்டுமொத்த உலகமும் சந்திக்க நேரிடும். வல்லரசுகள் செய்யக்கூடிய தவறு ஏதும் தவறு செய்யாத சிறு சிறு நாடுகள் எல்லாம் அனுபவிக்க நேரிடும். மாலத்தீவு போன்ற தீவு நாடுகள் எல்லாம் பனிப்பாறை உருகுதல் போன்றவற்றின் காரணமாக மூழ்கடிக்கப்படலாம். புயல்கள் காரணமாக பேரழிவுகளை சந்திக்க நேரிடலாம். காட்டு தீ மற்றும் பனிப்பொழிவு போன்றவற்றின் காரணமாக பருவம் தப்பிய மழை, குறைந்த நேரத்தில் அதிக மழை, மேக வெடிப்பு மழை போன்றவையெல்லாம் ஏற்பட்டு இயற்கையில பெரிய ஒரு இடர்பாடை ஏற்படுத்தலாம் என்கின்ற நிலையை மறந்து பொருளாதார வளர்ச்சி விரைவிலே எட்டப்பட வேண்டிய பொருளாதாரம், உலக நாடுகள் அமெரிக்காவை ஏமாற்றுவதாக நினைத்து நாம் மட்டும்தான் கார்பன் வெளியேற்றத்தை குறைத்துக் கொண்டிருக்கிறோம், உலக நாடுகள் குறைக்கவில்லை, சீனா போன்ற நாடுகள் குறிப்பாக குறைக்கவில்லை, அவை அதிகமாக கார்பனை வெளியேற்றிவிட்டு நம்மை குறைக்க சொல்லிவிட்டு அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு கற்பனையில தற்பொழுது பாரிஸ் ஒப்பந்தத்திலிருந்து விலகி இருப்பதாக புரிகிறது. தற்பொழுது இது நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தாலும் உலகத்திற்கு தலைவராக இருக்கக்கூடிய, உலகத்திற்கு மிக தலைவராக இருக்கக்கூடிய அதாவது அமெரிக்காவின் ஜனாதிபதி அவர்கள் உலக நாடுகளை அன்பால் ஒன்றிணைத்து, அன்பால் அரவணைத்து, அனைத்து நாடுகளுக்கும் புரிய வைத்து, எதிர்காலத்தில் அமெரிக்காவில் கூட கலிபோர்னியாவிலே, லாஸ் ஏஞ்சல்ஸிலே, அதிலும் குறிப்பாக ஹாலிவுட்டிலே ஏற்பட்டிருக்கூடிய காட்டுத்தீ இன்னும் அடங்காத நிலையில, இதுவரை கண்டிராத வரலாறு காணாத காட்டுத்தீ, லானினா எல்னினோ எல்லாம் எத்தனையோ முறை ஏற்பட்டிருந்தாலும் லானினா காலத்தில் மழைப்பொழிவு இல்லாமல் போய் இருக்கிறதால இந்த ஆண்டில் ஏற்பட்ட ஒரு பெரிய அளவிலே ஒரு காட்டுத்தீ எந்த ஆண்டும் ஏற்பட்டதில்லை. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பாம் சைக்ளோன் எனப்படும் பனி புயல் பயங்கரமாக பாதித்தது. இன்றைய தேதியில கூட மரியாதைக்குரிய ட்ரம்ப் அவர்கள் திறந்த வெளியில பதவியேற்க முடியாமல் உள்ளரங்கிலே பதவியேற்றிருப்பது எல்லாம் காலநிலை மாறுதலுக்கு ஒரு அடிப்படை என்பதை புரிந்து கொண்டு தயவு செய்து உலக நாடுகளை ஒன்றிணைத்து உலக நாடுகள் மீண்டும் பாரிஸ் ஒப்பந்தம் போல மேலும் ஒரு வலிமையான ஒப்பந்தத்தை மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் செயல்படுத்த அவர்கள் புரிந்து நம் குழந்தைகள் நம் சந்ததியினர்கள் இன்பமாக வாழ வேண்டும் என்பதற்காக நாம் எதிர்கால உலகத்தை அழகாக படைக்க வேண்டும், அற்புதமாக படைக்க வேண்டும், இதற்கு மேலும் சீரழிக்காமல் இருக்க வேண்டும் என்பதை உணரச் செய்து பாரிஸ் ஒப்பந்தத்தை விட மேலும் வலிமையான ஒப்பந்தங்களை உருவாக்கி ஒரு கார்பன் வெளியேற்றத்தை குறைக்க வேண்டும். கண்டிப்பாக உலக வெப்பமயமாதலை இன்றிலிருந்து குறைத்தாதான் ஒரு 50 வருடங்களில் ஓரளவிற்கு கட்டுப்பாட்டுக்கு வரும். கட்டுப்பாடை இழக்காமல் போனால் 50 வருடத்தில் கட்டுப்பாட்டுக்கு வரும் என்பது சில ஆண்டுகளிலேயே கட்டுப்பாட்டை இழந்து கடுமையான விளைவுகளை உலக மக்கள் சந்திக்க நேரிடும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்கா போன்ற உலக வல்லரசுகள் உலக நாடுகளை ஒன்றிணைந்து மீண்டும் ஒரு வலிமையான ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டுமே தவிர ஒப்பந்தத்திலிருந்து விலகக்கூடாது. அதை புரிதல் வேண்டும். அமெரிக்க பொருளாதார வளர்ச்சிக்கும் உலக வெப்பமயமாதலை தடுத்தலுக்கும் இணைந்த ஒரு முன்னெடுப்பு வேண்டும், இணைந்த ஒரு முன்னெடுப்பு வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு தயவு செய்து இதில் ஒரு புரிதலை உலக நாடுகள் ஒன்றிணைய இதில் கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் யாராவது ஒருவராவது இதை நல்ல ஒரு இடத்திற்கு எடுத்துச் செல்வீர்கள் என்ற நம்பிக்கையுடன் தொடர்ந்து இதை பதிவு செய்து வருகிறேன். நன்றி. இப்படி பதிவு செய்து வருவதற்கு காரணம், நாம் சந்ததியினர்கள் எதிர்காலத்தில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சியாக இருக்காவிட்டாலும் அல்லல் இருக்கக்கூடாது. இன்றைய தேதியில ஒருவர் பிறந்த நாள் கொண்டாடுகிறார் என்றால் எதற்காக பிறந்த நாள் கொண்டாடுகிறார்?
நாம் மனிதனாக பிறந்து விட்டோம், இந்த மனித குணம் நமக்கு மகிழ்ச்சியை தந்திருக்கிறது, இந்த மனித வாழ்க்கை மகிழ்ச்சியை தந்திருக்கிறது என்பதன் காரணமாக பிறந்த நாள் கொண்டாடுகிறார்கள். அதுவும் தாத்தா பாட்டிகள் தாய் தந்தையர் நிறைய செல்வங்களை சேர்த்து வைத்திருந்தால் மிக கடுமையான மகிழ்ச்சியில திளைப்பார்கள், பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவார்கள். இப்படித்தான் நாம் இந்த உலகத்தை அழகாக விட்டு சென்றால் அவர்கள் பிறந்த நாளை அழகாக கொண்டாடுவார்கள். அவர்கள் மகிழ்ச்சி இல்லாத இந்த உலகத்தை அவருக்கு விட்டு சென்றால், நான் ஏன் இந்த உலகத்தில் பிறந்தோம், நான் ஏன் பிறந்தேன், எதற்காக பிறந்தேன் என்று தாய் தந்தையரை திட்டும் அளவிற்கு, தாய் தந்தையரை மூதாதையர்களை திட்டும் அளவிற்கு அவர்களுக்கு நாம் கஷ்டம் கொடுக்க கூடாது என்பதை உணர வேண்டும். கண்டிப்பாக நாம் எதிர்காலத்தில் பாரிஸ் ஒப்பந்தம் போல ஒரு ஒப்பந்தத்தை, இன்னும் வலிமையான ஒப்பந்தத்தை உலக நாடுகள் ஒன்றிணைந்து போட்டு அதன்படி நாம் நடக்காவிட்டால் இன்னும் 100 ஆண்டுகள் கழித்து யார் பார்க்க போகிறார்கள் என்று நீங்கள் நினைக்கலாம். சற்றே நினைத்து பாருங்கள். நம் குழந்தைகள், பேர குழந்தைகள், நம்முடைய சந்ததியினர்கள் புழு போல் துடிக்கும் காலம் வந்துவிடும். தயவு செய்து சற்றே யோசித்து கற்பனை செய்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆகவே பருவநிலை மாறுபாடு அப்படியே கொஞ்சம் நிலைத்து பார்க்க வேண்டும். பல்வேறு வெள்ளப்பெருக்கைகளும், உத்தரகாண்ட் வெள்ளப்பெருக்கை நினைச்சு பார்க்கணும். ஏன் சற்று தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கூடிய லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெற்றுக் கொண்டிருக்கூடிய காட்டுத்தீயை நினைத்து பார்க்க வேண்டும். கடந்த தென் தமிழ்நாட்டிலே கடந்த தென் மாவட்டங்களில் ஒரே நாளில் ஏற்பட்ட 100 சென்டிமீட்டர் மழை, ஒக்கி புயல், கஜா புயல், எப்படிப்பட்ட புயல்கள் எல்லாம் இதெல்லாம், அதாவது ஏதோ நூற்றாண்டில் நடக்கக்கூடிய புயல்கள் எல்லாம் இப்பொழுது அடிக்கடி அடிக்கடி பஞ்சபூதங்களின் தாக்குதலில் சிக்கி இருக்கிறோம் என்பதை, அந்த பஞ்சபூதங்களை நாம் சரி செய்ய வேண்டும் என்றால் நாம் இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். எதிர்கால நம் சந்ததியினர்கள் இன்புற்று வாழ அவர்களுக்கு இப்பொழுதிலிருந்தே வித்திடுவோம். தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். சற்றே கற்பனையில் இறங்குங்கள், 10 நிமிடம் ஒதுக்குங்கள், சற்றே கனவில் இறங்குங்கள், நடவடிக்கையில் இறங்குங்கள். நன்றி.